செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த பழையனூர் சாலை கிராமத்தைச் சேர்ந்தவர் விவேக் ரங்கநாதன். இவர் மாமண்டூரில் உள்ள தனியார் மருந்து நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். விவேக் ஒரு மாதத்திற்கு முன்பாக தனது தந்தையின் மருத்துவ செலவுக்காக கெட்ரூபி டாட் காம் என்ற ஆன்லைன் கடன் வழங்கும் நிறுவனத்தில் நான்காயிரம் ரூபாயை வார வட்டிக்கு கடனாக பெற்றுள்ளார். கடனுக்கு பிணையாக அவரது செல்போனை கண்காணிக்கும் அனுமதியை கடன் நிறுவனத்தினர் செய்து வந்துள்ளனர். ஒரு வாரத்திற்கு வட்டியுடன் சேர்த்து நான்காயிரத்து முன்னூறு ரூபாய் செலுத்த வேண்டிய நிலையில் விவேக்கிற்கு வரவேண்டிய பணம் வராததால் கடனை திரும்ப செலுத்த இயலாமல் தவித்துள்ளார். இதையடுத்து கடன் கொடுத்த கெட்ரூபி டாட் காம் நிறுவன ஏஜென்ட்டுகள் தொலைபேசியில் அழைத்து தொல்லை கொடுத்துள்ளனர். ஒரு கட்டத்தில் அவரது செல்போனில் யாரிடம் அதிகமாக பேசுகிறார் என்பதை கண்காணித்து அவர்களிடம் கடன் பெற்ற தகவலை தெரிவித்து அசிங்கப்படுத்தி விடுவோம் என்று மிரட்டியுள்ளனர். இந்த நிலையில் மிரட்டலுக்கு பயந்து செல்போனை விவேக் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்த நிலையில் அவரது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு விவேக் கடன் வாங்கிவிட்டு தலைமறைவாகிவிட்டதாக குறுந்தகவல் சென்றுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்த விவேக் அவமானம் தாங்க இயலாமல் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னதாக ஆன்லைன் கடன் நிறுவனத்தின் டார்ச்சர் குறித்து விவேக் வேதனையுடன் கூறியதாக தெரிவித்த உறவினர்கள் தற்கொலைக்கு தூண்டிய சம்பந்தப்பட்ட ஆன்லைன் கடன் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
ப்ரெஷர் கொடுத்துனே இருந்தாங்க. நீங்கள் வரலன்னா உங்களை வந்து அசிங்கப்படுத்திடுவேன், அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அசிங்க அசிங்கமாக எதனா இது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுத்துனே இருக்க இருக்க அவன் இது போயிட்டு வரேன்ட்டு தான் போனான். தம்பி காணோம், போய் தேடு, இது மாதிரி தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்காக போனான். போனான். அது யாராக இருந்தாலும் விடக்கூடாது. என் தம்பி சாவு காரணமானவன் யாராக இருந்தாலும் பணம் நாளைக்கு கூட குத்துடலாம், உயிர் போய் நான் வரும் என் பிள்ளைய விட்டு.
இந்த குற்றச்சாட்டு குறித்து குறுந்தகவல் அனுப்பிய ஆன்லைன் கடன் நிறுவனத்திடம் விசாரித்த போது நான்காயிரம் ரூபாய்க்கு முன்னூறு ரூபாய் வட்டி சேர்த்து பணத்தை திருப்பி செலுத்தாமல் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்ததால் அவருக்கு தெரிந்தவர்களுக்கு தாங்கள் குறுந்தகவல் அனுப்பியதாகவும் இவ்வாறு செய்ததில் தவறேதும் இல்லை என்பது போல விளக்கமளித்தனர். ஆன்லைனில் கடன் பெற நினைப்பவர்கள் தங்களால் கட்ட இயன்றால் மட்டுமே கடன்களை பெற வேண்டும், இல்லையேல் என்ன மாதிரியான விபரீத விளைவுகளை ஏற்படுத்தி விடும் என்பதை உணர்த்துகிறது இந்த சம்பவம். பாலிமர் செய்திகளுக்காக மதுராந்தகம் செய்தியாளர் சத்யசீலன்.